வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். கடகம் ராசி மிதுனம் லக்னம் கொண்டவங்க ஒரு தனித்துவமான ஆளுமையோட இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அது பத்தி உங்களுக்கு என்ன தோணுது?
ஆமாம், நான் அதை பத்தி தான் யோசிச்சேன். கடகம் ராசி சந்திரனால் ஆளப்படுறதால இவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, அக்கறை உள்ளவங்க, குடும்பத்து மேல பாசம் கொண்டவங்க. ஆனா மிதுனம் லக்னம் புதனால் ஆளப்படுறதால இவங்க புத்திசாலிகள், நல்லா பேசக்கூடியவங்க, வேகமா சிந்திக்கக்கூடியவங்கன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டும் சேரும்போது ஒரு சுவாரஸ்யமான கலவை கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இவங்க தங்கள் உணர்ச்சிகளை நல்லா வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே சமயம் தர்க்க ரீதியாகவும் யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். குடும்பத்தையும் நண்பர்களையும் பாதுகாக்கிறது இவங்களுக்கு இயல்பாவே இருக்கும்னு சொல்றாங்க. குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா இவங்க தங்கள் குடும்பத்தை தங்கள் வாழ்க்கையோட மையமா பாப்பாங்க. வீடும் குடும்பமும் இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான புகலிடமா இருக்கும். பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், உறவினர்களோட நல்ல பாசத்தோட இருப்பாங்க.
குழந்தைகளை பத்தியும் சொல்லுங்க. இவங்க எப்படிப்பட்ட பெற்றோர்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கடகம் ராசி மிதுனம் லக்னம் கொண்டவங்க சிறந்த பெற்றோர்களா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. குழந்தைகளுக்கு அன்பு, ஆதரவு நிறைய கொடுப்பாங்க. மிதுனம் லக்னம் இருக்கிறதால குழந்தைகளின் கல்விக்கும் அறிவு வளர்ச்சிக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கதை சொல்றது, விளையாடுறது, புது விஷயங்களை கத்துக் கொடுக்கறது மூலமா குழந்தைகளோட நல்ல பாசத்தோட இருப்பாங்க. கடகம் ராசியோட பாதுகாப்பு உணர்வு காரணமா குழந்தைகளின் பாதுகாப்புக்கும் நல்வாழ்வுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
வியாபாரம், வேலைன்னு வரும்போது இவங்க எப்படி இருப்பாங்க?
மிதுனம் லக்னம் இருக்கிறதால புது ஐடியாக்களை உருவாக்குறதுல, தகவல்களை சேகரிக்கிறதுல, அதை நல்லா வெளிப்படுத்துறதுல இவங்க சிறந்தவங்களா இருப்பாங்க. கடகம் ராசி இருக்கிறதால மக்களின் உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுற திறன் இவங்களுக்கு இருக்கும். அதனால தான் வாடிக்கையாளர் சேவை, ஆலோசனை, டீச்சிங், மருத்துவம், மனிதவள மேம்பாடு போன்ற துறைகள்ல இவங்க சிறப்பா இருப்பாங்க.
நிதிய பத்தி பேசும்போது இவங்க எப்படி இருப்பாங்க?
நிதி விஷயங்கள்ல இவங்க எச்சரிக்கையா இருப்பாங்க. பாதுகாப்பான முதலீடுகள்ல ஆர்வம் காட்டுவாங்க. கடகம் ராசியோட பாதுகாப்பு உணர்வு காரணமா எதிர்காலத்துக்காக பணம் சேமிக்கும் பழக்கம் இவங்களுக்கு இருக்கும். மிதுனம் லக்னத்தோட புத்திசாலித்தனம் நிதி திட்டமிடல்ல இவங்களுக்கு உதவும். செலவுகளை கட்டுப்படுத்துறதுல கவனமா இருப்பாங்க. ஆடம்பரங்களை தவிர்ப்பாங்க.
இவங்களோட ஆரோக்கியத்தை பத்தி என்ன சொல்றீங்க?
இவங்க பொதுவா தங்கள் உணர்ச்சி நிலைகளால பாதிக்கப்படக்கூடியவங்க. மன அழுத்தம், கவலைகள் இவங்களோட உடல் நலத்தை பாதிக்கலாம். அதனால மன ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இவங்களுக்கு ரொம்ப அவசியம். வழக்கமான உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு, நல்ல ஓய்வு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். யோகா, தியானம் போன்ற பயிற்சிகள் மன அழுத்தத்தை குறைச்சு ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும்.
பயணம் செய்யறதுல இவங்களுக்கு ஆர்வம் இருக்குமா?
கண்டிப்பா. புதிய இடங்களை ஆராயறதுலயும் கலாச்சாரங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுலயும் இவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். மிதுனம் லக்னத்தோட ஆர்வம் காரணமா சாகச பயணங்கள், கல்வி சுற்றுலாக்கள்ல ஈடுபட விரும்புவாங்க. அதே சமயம் கடகம் ராசியோட குடும்ப பாசம் காரணமா குடும்பத்தோட சேர்ந்து பயணம் செய்ய விரும்புவாங்க. வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், கடற்கரைகள், இயற்கை எழில் கொஞ்சும் பகுதிகள் இவங்களை ஈர்க்கும்.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. கடைசியா ஒன்னு சொல்லுங்க, கடகம் ராசி மிதுனம் லக்னம் கொண்டவங்க எப்படி இருப்பாங்கன்னு ஒரே வார்த்தையில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
இவங்க ஒரு தனித்துவமான சமநிலையான ஆளுமையை கொண்டிருப்பாங்க. உணர்ச்சி பூர்வமானவங்களாகவும் அதே நேரத்துல புத்திசாலிகளாகவும் இருப்பாங்க. அன்பு, பாதுகாப்பு, அறிவு இதையெல்லாம் தங்கள் வாழ்க்கையோட முக்கியமான அம்சங்களா கருதுவாங்க. சவால்களை எதிர்கொண்டு வெற்றியை அடையும் திறன் இவங்களுக்கு இருக்கும். தங்கள் வாழ்க்கையில் அன்பையும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் ஒருங்கே பெறக்கூடியவங்க.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.